Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலும், தினமும் தோறும் ஒவ்வொரு புதிய வார்த்தைகளை சொல்லுவதிலும் கர்த்தர் நாமம் உயர்த்தப்படுவதை குறித்து நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு புஸ்தகத்தில் ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். எபிரேயருக்கு நிருபத்தில் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், எபிரேயர் 10:10 இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய சரீரம் ஒரே ஒரு தரம் பலியிடப்பட்டதினாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நாம் எல்லாரும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற வார்த்தையை இந்த பழைய ஏற்பாடையும் புதிய ஏற்பாடையும் கம்பேர் பண்ணி சொல்லுகிற அந்த அருமையான ரைட்டர் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் என்று சொல்றாங்க, பல விதமாக சொல்றாங்க. இருந்தாலும் இங்கே நாம் வாசிக்கிற இந்த வார்த்தை ஒரு பாலமாய் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கிற பாலம். ஒரே ஒரு பலி, ஒரே ஒரு ரட்சிப்பு, ஒரே ஒரு பரிசுத்தமாகுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் மோசே நாட்களில் ஆண்டவர் சொன்னார் ஜனங்களை பார்த்து, இவங்களை வந்து ஆசரிப்பு கூடாரம் உருவாக்கின பொழுது எல்லாரும் வந்து பலி போடணும். ஏன் தெரியுமா? அவங்க பாவங்களுக்காக, பாவ நிவிர்த்திக்காக அப்போ அப்போ வந்து பலி செலுத்துவாங்க. அந்த அந்த மிருகத்தின் தலையில வச்சு என்ன செய்வாங்க? பாவங்களை அறிக்கையிடுவாங்க. மிருகத்தை பலி செலுத்தும் போது பாவம் மன்னிக்கப்படும். இது நடந்துக்கிட்டே இருக்கு, ரொட்டீன் பல வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் பாவம் வந்துக்கிட்டே இருக்கும், மன்னிக்கப்படும், மறுபடியும் பாவம் செய்வாங்க, மறுபடியும் அவர்களுக்கு பலி செலுத்தப்படும். இப்படியே நடந்து கொண்டிருந்தபடியினால் வசனம் சொல்லுகிறது, இப்படியே நடந்து கொண்டிருந்தபடியினால ஆண்டவர் ஏற்கனவே முன்குறித்தபடி ஒரே தரம் மரிப்பதற்கு இந்த உலகத்துல இறங்கி வந்தார். அங்க பார்க்கும்போது இயேசுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டது. இந்த ஒரே தரம் பலி எதை காட்டுகிறதுன்னா ஒரே ஒரு ரட்சிப்பு. பாருங்க, பாவமென்னும் பல்லறைக்கு பல வழி என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறார்கள். ஆனா அந்த பல வழிகளிலே பாவம் வருகிறதுனா ரட்சிப்பு என்பது, பரிசுத்தம் என்பது ஒரே ஒரு வழியில் தான் வருது. அது எப்படின்னா ஒரே ஒரு தரம் பலியிடப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து சரீரம் பலியிடப்பட்டதினால், கல்வாரி சிலுவையிலே பலியிடப்பட்டதினாலே அந்த ரட்சிப்பும் அந்த பரிசுத்தமாதலும் உண்டாகுது என்று சொல்லி இந்த நாட்களிலே இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்ற காரியம், இன்றைக்கு நம்ம பரிசுத்தம் அடைவதற்கும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரே ஒரு தரம் இந்த உலகத்திலே பலி செலுத்தப்பட்ட இறங்கி வந்த இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தின் பலியிடுதலை குறித்து, அந்த கல்வாரி சிலுவையிலே மரித்ததை குறித்து நாம் இந்த நாட்களை யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அநேக ஜனங்கள் எங்கெல்லாமோ போயிட்டு இருக்கிறாங்க. நமக்கு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நிம்மதி இல்லையா எனக்கு வாழ்க்கையிலன்னு சொல்லி சொல்லுகிற அநேக ஜனங்களை பார்க்கிறோம். ஆனால் இந்த இயேசு 2000 வருஷத்துக்கு முன்பாக இந்த உலகத்துல வந்து தன்னை ஜீவனை கொடுத்திருப்பதை குறித்து இந்த அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருப்பது. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோமா என்று சற்று யோசனை பண்ணி பாருங்க. நாம் விசுவாசித்தால் இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் பாருங்க. அந்த நாட்கள்லேயே ஆட்டு ரத்தம், கோழி ரத்தம், புறா ரத்தம் எல்லாம் கொஞ்ச நாட்கள்ல இது பண்ணும். ஏன்னா ரத்த சிந்தை இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லப்படுறது. அப்போ அந்த ரத்தம் சிந்தப்பட்டே இருந்தது, பாவ மன்னிப்பு மறுபடியும் மறுபடியும் எகைன் அண்ட் எகைன் அங்க பலி செலுத்திட்டு இருக்கணும். ஆனா ஒரே தரம் என்கிற அந்த வார்த்தை பாருங்க, இயேசு கிறிஸ்துக்கு பின்பு அங்க பாவம் மன்னிக்கிறதுக்கு வேற யாரும் மரிக்கவும் இல்லை, மரித்தாலும் செல்லுபடி ஆகாது. ஏன்னா ஒரே ஒரு தரம் இயேசு என்றால் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அப்போ இந்த பாவத்தை நீக்கினாலே பரிசுத்தம் என்பது உண்டாகும். இந்த பரிசுத்தம் உண்டாகிறதுக்கு ஒரே ஒரு ரட்சிப்பு, ஒரே ஒரு பலியிடுதல் முக்கியமாக தேவைப்படும். அப்போ அந்த ஒரு பலியிடுதல் தான் இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் பல பலிகள் இருந்தாலும் அந்த பலியை அங்கோடு இந்த நியாயப்பிரமாண காலத்தோடு முடித்து விட்டார். இயேசு இந்த உலகத்துல வந்த பொழுது பாருங்க, அது கிருபையின் காலமாய் மாறியது. அந்த கிருபையின் காலத்துல ஒரே ஒரு பலி, அது இயேசு நமக்காக அடிக்கப்பட்ட அந்த காரியத்தை சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாட்கள் அருமையானவர்களே, நமக்கு மன்னிப்பு உண்டாக, பரிசுத்தம் உண்டாக ஒரே ஒரு பலி நமக்காக அடிக்கப்பட்டது. அந்த இயேசுவின் சரீரம் பலியிடப்பட்டது. பாருங்க, அவர் சரீரத்தை குத்தினார்கள், சரீரத்தில் ஆணி அடித்தார்கள், கைகளிலே ஆணி அடித்தார்கள், தலையில முட்புள்ளி சூடினார்கள், இரத்தம் ஆறாய் ஓடியது, சவுக்கில் அடித்தார்கள். அந்த பாருங்க, ஒவ்வொரு சவுக்கில் இருக்க அந்த கம்பிகளெல்லாம் குத்தி கிழித்து உடம்புல பயங்கரமான, சரீரத்தில் பயங்கரமான காயங்களும் இரத்தங்களும் உழவு சால்களைப் போல கிழிக்கப்பட்டது என்பதை நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அதெல்லாம் எதற்குன்னா இந்த சர்வ லோகத்தின் பாவத்துக்காக அப்படி செஞ்சார். ஆனா இன்றைக்கு வரை 2000 வருஷம் முடிந்த பிறகும் இன்றைக்கு அந்த இரத்தத்தையும் அவருடைய மரணத்தையும் ஏற்றுக்கொள்ளாத அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. எதில் நீ ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறோமோ அங்கேதான் ஒரு ஆசீர்வாதம் இருக்கு என்பதை மறந்துடக்கூடாது. நாம நினைக்கிறது இல்லை, அவர் நினைக்கிறது. அவர் ஏற்பாட்டை பண்ணி வச்சுட்டார். என்ன ஏற்பாடுனா, எல்லா ஜனத்துக்காகவும் தன்னைத்தானே ஒரு தரம் பலி செலுத்தும்படி ஒப்புக்கொள்ளும். அதுக்கப்புறம் அவர் இல்லை, அவர் வேலையை முடிச்சாரு, எல்லாத்தையும் முடிச்சு மறுபடியும் பரலோகத்துல போய் அவர் உட்கார்ந்துட்டாரு. அதைத்தான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இந்த அருமையான கால வேளையிலே உங்களுக்கு பாவங்களை மன்னிக்க, விடுதலை கொடுக்க, ஆசீர்வாதம் கொடுக்க, பரிசுத்தமாக்கப்பட உங்களுக்காக ஒரு ஜீவன், ஒரு இயேசு தன்னுடைய சரீரத்தை இங்க பாருங்க, அவர் சொன்ன சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டது என்று சொல்லப்பட்ட வார்த்தை சற்று இந்த நாட்களில் யோசிங்க. அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்க அது வல்லமை உள்ளதாக இருக்கிறது என்பதை மறந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த நாட்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நீங்க தாராளமாய் அவரிடத்தில் போகலாம். ஏன்னா அவர் ஒருவர் தான் பாவங்களை மன்னிப்பதற்கு தயவு. இன்னைக்கு நமக்கு எங்கெல்லாமோ போறாங்க, அங்க போனா அது நடக்கும், இங்க போனா இது நடக்கும், எல்லா உலகமெல்லாம் மக்கள் சுற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கவங்களாம் அங்கே நார்த் இந்தியா போகிறான், சவுத் இந்தியா, சவுத் இந்தியாவுக்கு நார்த் இந்தியா வரான், இந்தியாவுக்கெல்லாம் பல நாடுகளுக்கு செல்கிறாங்க. அங்கே அந்த அதிசயம் நடக்குது, இந்த அதிசயம் நடக்குது. ஆனால் இயேசு என்கிற அந்த ஆண்டவர் நம்முடைய வீடு தேடி வந்திருக்கிறார். இப்போ நான் பேசிட்டு இருக்க இந்த வார்த்தையை கேட்கும்போது உங்கள் குடும்பத்தை அற்புதம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதை நம்ம எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம் பாருங்க. இயேசு பாருங்க, அவர் உலக இரட்சகராய் இருக்கிறார், உலகத்துக்கே இரட்சகராய். அந்த இரட்சிப்பின் தேவன் இன்றைக்கு காலையில் உங்கள் வீட்டில் வந்து ஒரு அதிசயத்தை செய்யணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் ஓகே சொன்னால் கண்டிப்பாக செய்வார். அந்த ஆண்டவரோட வார்த்தை அது ஆம் என்றும் ஆமேனும் இருக்கு. ஒரே ஒரு தரம், அந்த ஒரே ஒரு இயேசு, அந்த ஒரே ஒரு பலி, அந்த ஒரே ஒரு ஜீவனை கொடுத்தது உலக ஜனத்துக்கு எல்லாத்துக்கும் அது ஒரு ரட்சிப்பின் வழியாக இருக்கு என்பதை நீ அறிந்து கொள்ளுங்கள். இந்த காலை வேளையில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த இயேசுவை நோக்கி பாருங்க. அந்த இயேசுடைய அந்த மரணத்தை நினைவு கூறுங்க, இரத்த சிந்தலை நினைவு கூறுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இன்றைக்கு தூக்கி எடுத்து ஆசீர்வாதத்தை உண்டாக்குவார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இயேசுவின் ரத்தம் மாற்றும், இயேசுவின் பாடுமரணம் அதை மாற்றும். நம்மளை பாடுமரணத்தை சரி பண்ணுறதுக்காக அவர் தம்மை தம்மை ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக இந்த காலைவெளியில் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, நாளிலே அவளை கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறீரப்பா. உடைய வல்லமையுள்ள வார்த்தையை கலந்து வர்றதுக்காக ஸ்தோத்திரம். ஒரே இதில் எங்களுக்காக மரித்து ஒரு பரிசுத்தத்தை உண்டாக்கின தேவன், இந்த நாட்களில் இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு பரிசுத்த நிலைமை உண்டாக்கும்படி செபிக்கிறேன். எல்லா தடைகள், கட்டுகள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள் மாறி போகட்டும். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் செபிக்கிறோம். நாம மாத்திரம் உயர்த்துற ஆசீர்வாதத்தையும் பாதுகாத்துக்கொள்ளும். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் ரத்தம் என்ன செய்தது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எல்லா பாவத்தையும் மன்னித்து நம்மளை பரிசுத்தப்படுத்துகிற ரத்தம் இன்றைக்கு உங்கள் வீடு தேடி வந்திருக்கிறது. ஒப்புக்கொள்ளுங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீ பெற்றுக்கொள்வீர்கள். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரலும் கர்த்தாவே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.